ஒரு பெரிய விழிப்புணர்வு நிலை இந்த பதிவில உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்க ஆன்மாவும் சாயப்பாவோட ஆன்மாவும் இணையும் நேரம் உங்கள் மனதில் ஒரு விதமான அதிர்வு நிலை அது ஏற்படும். இந்த பதிவை கேட்ட அடுத்த பத்து நிமிஷத்துல இந்த பதிவின் தாக்கம் உங்களுக்கு இருந்துடுச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த தாக்கம், அந்த அதிர்வு உங்க மனதில் நிச்சயமாக ஏற்படும். கடவுளோட சக்தியை உணரக்கூடிய தருணமா இந்த பதிவு இருக்க போகுது. இந்த பதிவை முழுவதும் கேட்டா மட்டும்தான். பத்து நிமிஷம் கேட்டு வைப்ரேஷன் வரலன்னா எப்பயுமே வைப்ரேஷன் வராது. முப்பது நிமிஷமும் ஆழ்ந்த நம்பிக்கையோட ஒரு உற்சாக மனநிலையோட இந்த பதிவுகளை கேட்டு பாருங்க. அந்த ஒரு நொடி வந்தே தீரும். வந்துடுச்சுன்னா உங்க கர்மாக்கள் ஆட்டோமேட்டிக்கா உங்க வாழ்க்கையில இதுவரைக்கும் வராத ஒரு சந்தோஷம், வராத ஒரு நம்பிக்கை இந்த பதிவின் மூலமாக வரலாம். ஒன்னு சொல்ற, ஒரு ஒரு பதிவின் மூலமா குறைஞ்சபட்சம் ஐம்பதுல இருந்து நூறு சாய்ராமுடைய வாழ்க்கையில மாற்றத்தை கடவுள் ஏற்படுத்துகிறார் என்ற ஒரு விஷயமும் உங்க வாழ்க்கையில நடக்கும்போது தெரியும். அன்பே சாயில வந்ததுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நடந்துச்சுன்றதை நீங்க நிச்சயமா கமெண்ட் பண்ணணும்னு சொல்லி அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த பதிவை முழுவதும் கேளுங்கள். கடவுளுடைய அற்புத ஆசீர்வாதத்தை நீங்கள் பெறுங்கள்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமிக்கென்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, ஒரு அருமையான ஒரு தொடக்கத்தை சாயப்பா வந்து என் வாழ்க்கையில இன்று கொடுத்திருக்கிறார். என்னோட கவலைகள், என்னுடைய பயங்கள் அத்தனையும் ஒரு நொடியில போன மாதிரி ஒரு ஃபீல். என் கூடவே இருந்து என்னை உற்சாகப்படுத்தி நம்பிக்கையை ஏற்படுத்தி வாழ்க்கையை வாழ்வதற்காக நான் உனக்கு தயார் செய்கிற, நீ கவலைப்படாத அப்படின்ற ஒரு எண்ணத்தை என் மனசுல பாய்ச்சின தருணம் என் வாழ்க்கையில இப்பேற்பட்ட சந்தோஷத்தை கூட என்னால அனுபவிக்க முடியுமா அப்படின்ற ஒரு கட்டம், அந்த கட்டம் அது ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. ஸோ எல்லோருமே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, கடவுள் மீது நம்பிக்கை வைத்து நல்ல சுத்தபத்தமான எண்ணத்தை வச்சு வாழ்க்கையில வாழ்ந்தோம் அப்படின்னா நாம சரித்திரம் படைப்போம்னு அன்பேசாயில சொல்லியிருக்காங்க. அது நிச்சயமா உண்மை. இந்த ஜென்மத்துல அது பலன் அளிக்கல அப்படின்னாலும் வரக்கூடிய ஜென்மத்துல நிச்சயமா அது பலன் அளிக்கும். இதை வந்து நீங்க நிச்சயமா நம்ம அன்பேசாய் குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட சொல்லணும் அப்படின்னு அவங்க கேட்டுக்கிட்டாங்க. அதனால நம்ம சொல்றோம். ஸோ ரியல் ஃபேக்ட் இதுதான். கடவுளுடைய அற்புதங்கள் ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, மூணு இல்லை, ஏகப்பட்ட அற்புதங்கள், லட்சம் கோடி அத்தனையும் வரும். அதாவது உங்களுக்கு வழங்கப்படாத சம்பளம் பல வருஷமா இருக்குது, மேனேஜ்மெண்ட் சரியில்லை. திடீர்னு ஒரு புது மேனேஜர் வராரு, நீங்க வேற வேலையில இருக்கீங்க. அப்போ அவர் என்ன பண்றாரு, நல்ல மனுஷன். அந்த நல்ல மனுஷன் என்ன பண்றாரு, யார் யாருக்கெல்லாம் சம்பளம் பெண்டிங் இருக்குதோ எல்லாத்தையும் எடுங்க அப்படின்னு சொல்லி ரெக்கார்டு எடுக்கிறாங்க. அப்ப பார்த்தா உங்க பேர் ஒரு ஆறுமுகம்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஆறுமுகத்துக்கு எத்தனை வருஷம்? பதினஞ்சு வருஷம். பதினஞ்சு வருஷமா ஒர்க் பண்றாங்க. இவங்களுடைய சம்பளம் பத்தாயிரம். ஆனா இவங்க வாங்கின சம்பளமோ ரெண்டாயிரம் மூணாயிரம். ஏன் நீங்க கொடுக்கல அப்படின்னா, இல்லைங்க கம்பெனி லாஸ் ஆஃப் பேல போனதால அவங்க சம்பளத்தை நம்ம குறைக்க வேண்டிய நிலை வந்துச்சு அப்படின்னு. இல்லை இல்லை அவங்களுக்கு பதினஞ்சாயிரம், அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது பன்னெண்டாயிரம்னா இருபத்தி நாலாயிரம் சேர்த்து கொடு அப்படின்னு எத்தனை மாசம் அந்த சம்பளம் குறைச்சி கொடுத்துருந்தாங்களோ, இல்லை எத்தனை மாசம் சம்பளம் கொடுக்காம இருந்தாங்களோ, அதுக்கு எல்லாமே டபுள் சேலரி ரெடி பண்ணி எவ்வளோ வருது, ஒரு சுமாராக ஒரு பத்து பதினஞ்சு லட்சம் வருது. ஏற்கனவே அந்த குடும்பம் வாடிக்கிட்டு இருக்குது, மூணு வேளை சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் இருக்கு.
இப்போ அவங்களுக்கு வந்து அந்த கம்பெனியில, பழைய கம்பெனியில இருந்து ஒருத்தர் வராரு. இது மாதிரி வந்து உங்களை வந்து இப்போ வந்திருக்கக்கூடிய பாஸ் உங்களை பார்க்கணும்னு சொல்றாரு, நீங்க நாளைக்கு காலையில பத்து மணிக்கு நீங்க வந்து நில்லுங்க அப்படின்னு. அப்போ இவரும் போறாரு, பத்து மணிக்கு போறாரு. மறுபடியும் பத்து மணிக்கு போனா நம்ம அங்க போறதுக்கு காரணம் மறுபடியும் ரீஜாயின் பண்றதுக்கு, ஓகே சந்தோஷமா இருப்போம் அப்படின்னு, இனி மாசம் மாசம் சம்பளம் கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையில இவர் அடுத்த நாள் காலையில பத்து மணிக்கு போறார். போய் முடிச்ச உடனே ஒன் பை ஒன்னா அனுப்புறாங்க. எல்லாருக்கும் சந்தோஷம், எல்லாருக்கும் ஒரு ஸ்வீட் பாக்ஸு, ஒரு ட்ரெஸ்ஸஸ், ப்ளஸ் ஒன்றும் புரியல இவருக்கு, என்னடா அது வேலையில ஜாயின் பண்றதுக்கு இவ்வளோவா அப்படின்னு. அப்புறம் வந்து யாரும் ஒன்றும் சொல்லலை, எல்லாம் வாங்கிட்டு போயிட்டே இருக்காங்க. இவரும் போறாரு. என்னப்பா ஆறுமுகம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்குங்க. எப்படி போயிட்டு இருக்க? இல்லைங்க கொஞ்சம் டல்லு தான், வேலைக்கெல்லாம் நான் போறது இல்லை, முடியாம இருக்கிறேன், என் பையனுக்கு தான் ஏதாவது பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு. சரிங்க, இந்தாங்க ஸ்வீட் பாக்ஸ், இந்தாங்க துணி. அடுத்தது கையில ஒரு செக்கு. இது வரைக்கும் வாங்கின சம்பளத்தை விட ரெண்டு மடங்கு சம்பளம், கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கு செக்கு. இப்போதும் நீங்க வந்து வேலைக்கு வந்து ஜாயின் பண்றதுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க. பதினஞ்சு லட்சம் ரூபாய் செக்கு, ஸ்வீட் பாக்ஸு, துணி, வேலைக்கும் ஒரு சான்ஸ் இருக்குது. நீங்க வரலன்னா உங்க பையனை அனுப்பி வைங்க, யாரையும் இந்த கம்பெனி டிசப்பாயிண்ட் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த என்னுடைய தாத்தாவோ என் பாட்டனோ சொல்லியிருக்காங்க, அதனால நான் எல்லாருக்கும் நல்லது பண்றேன்னு அந்த முதலாளி சொல்லும்போது உங்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு சந்தோஷம் கிடைக்கும் யோசிச்சு பாருங்களேன். அப்போ அந்த இடத்துல உங்களுடைய இதுக்கு முன்னாடி வாங்காத சம்பளங்கள் எல்லாம் இப்போ ரெண்டு மடங்கா திருப்பி உங்களுக்கு பைசல் பண்றாங்க. நீங்க கனவுல கூட நினைக்கல. அதாவது அவங்க கூப்பிட்டாவே போதும், ஏதோ ஒரு பிரச்சனை தீரும், மூணு வேளைக்கு ஒரு வேளை சோறாவது கிடைக்கும், அந்த தாட்டு வரும்போதே சந்தோஷம். ஆனா என்ன நடக்குதுன்னா அதை விட ஆயிரம் மடங்கு லட்ச மடங்கு சந்தோஷம். புரியுதா? லட்ச மடங்கு சந்தோஷம். அப்ப இதுதான் இங்க பேசுது. அப்போ இத்தனை நாள் நம்மளுடைய புண்ணியங்கள் எதுவுமே நமக்கு லாபத்தை கொடுக்கல. ஏன்னா அந்த அளவுக்கு பாவத்தை ஜாஸ்தி பண்ணதால எந்த விதமான புண்ணியங்களும் கை கொடுக்கல. பட் இப்ப பாவத்தை குறைச்சோம், கடவுள் தான் கதி அப்படின்னு நினைச்சு நம்ம வேலையில கவனத்தை ஜாஸ்தி பண்ணோம், செய்யக்கூடிய செயல்களில கவனத்தை ஜாஸ்தி பண்ணோம். இப்போ நமக்கு என்ன நடக்குதுன்னா, இதுக்கு முன்னாடி எத்தனையோ ஜென்மங்கள் எடுத்த அந்த புண்ணியங்கள் இப்ப வந்து சேர்ந்து உங்களுக்கு ஒரு அழகிய அற்புதமான ஒரு வாழ்க்கையை கொடுக்குது. புரியுதா? வாழ்க்கை கொடுக்குது. அப்போ நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாமே ஒரு நாள் உங்களுக்கு பலன் தந்தே தீரும். அதான் அந்த சாய்ராமுடைய இது. ஒரு நொடியில சாய்ப்பா வந்துட்டு போயிருக்காருன்னா அந்த ஒரு நொடி அந்த சொன்ன சொல், சொன்ன வார்த்தைகள் உன்னை காப்பாத்தும். ஏன்னா கடவுளோட வார்த்தைகளை கேட்கறதே பெரிய அற்புதம். அப்ப கடவுள் நம்ம கிட்ட ஒரு வார்த்தை சொல்லும் போது அது எவ்வளவு பெரிய அற்புதத்தை ஃபியூச்சர்ல நடக்கும்ன்றத கொஞ்சம் நீங்க திங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா உலகத்துல முதல் சந்தோஷப்படக்கூடிய முதல் ஆளா நீங்க நிச்சயமா இருப்பீர்கள். புரியுதா? சோ வாழ்க்கை அப்படின்றதே இதுதான். சில பேருக்கு வாழ்க்கை புரியாது, வாழ்க்கை கஷ்டம். எவன் சொன்னான் வாழ்க்கை கஷ்டம்னு? வாழ்க்கைன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதம். பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட நேரத்தில் நடக்கிறது தான் வாழ்க்கை. அதுக்குள்ள நீ என்ன கத்துக்கிற, நீ என்ன நல்லது செஞ்ச, என்ன கெட்டது செஞ்ச, உன்னுடைய அனுபவம் என்ன, வாழ்க்கையில உன் பயணம் எதை நோக்கி எதை நோக்கி போகணும்னு நினைச்ச, அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கியா? எத்தனை விதமான கேள்விகளை நம்ம திருப்பி திருப்பி நம்ம கேட்பதன் மூலம் வாழ்க்கையில எவ்வளவு பெரிய சுவாரஸ்யங்கள் இங்க நடக்குதுன்றத கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. ஸோ ஒரு பிரம்மாண்டமான எதிர்காலத்தை நீங்க படைக்க முடியும். அதற்கு உண்டான வழிகள் தான் இப்பையில இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஏற்கனவே ரொம்ப லேட்டா போயிட்டு இருக்கோம். இன்னும் ரன்னிங் ரேஸ் முடியல, இன்னும் ரன்னிங் ரேஸ் முடியல. உயிர் இருக்கிற வரைக்கும் ரேஸ் முடியாது. உயிர் போயிடுச்சுன்னா ரேஸ் முடிஞ்சுது. கொஞ்சம் ரெஸ்ட்டு, அடுத்த ரேஸ் ஸ்டார்ட் பண்ற வரைக்கும் ரெஸ்ட். அதாவது மறு ஜென்மத்தை சொல்றேன். அப்ப இந்த ஜென்மத்துல நீங்க எந்த அளவுக்கு ஓடுறீங்களோ, எப்படி ஓடணும் எப்படி ஓடக்கூடாதுன்னு கத்துக்கிறீங்களோ, அது அடுத்த ஜென்மத்துல உங்களுக்கு ஃபார்வர்ட் ஆகும். சீரியஸா எப்பயும் நான் சொல்றேன், இந்த ஜென்மத்துல நான் இவ்வளவு கத்துக்கிட்டு நீங்க நினைக்கிறீங்க, என்ன வச்சு நான் சொல்றேன், கண்டிப்பா இல்லை, ஷியோரா இல்லை. இப்ப என்னை விட கஷ்டப்பட்டவன் உலகத்துல யாருமே இல்லையா?
அப்போ எனக்கு நான் கஷ்டத்தையும் கடவுள் கொடுத்து கூடையும் அந்த அனுபவத்தையும் அந்த ஞானத்தையும் கொடுக்குறாருன்னா அப்ப நான் அறிவானவன் கிடையாது. நான் பல ஜென்மத்துல இதனுடைய தேடுதல்கள் மூலமாகவே இருந்திருக்கேன். என்னுடைய ஆன்மா உறங்கிக்கிட்டு இருந்தது. என்னுடைய ஆன்மா என்ன நினைக்குதுன்னா, நான் என் மனசு என்ன சொல்லுதோ அதுதான் உண்மை அப்படின்னு நம்புது. ஸோ மனசுதான் இங்க ராஜா, மனசுதான் ராஜா. இப்போ என்னோட ஆன்மா அப்படிதான் நினைக்குது. மனசு என்ன சொல்றானோ ஓகே அவன் சொல்றான்ப்பா இதுதான் நல்லதுன்றான்ப்பா அப்படின்னு. ஆனா இப்போ ஆன்மாவுக்கு ஒரு விழிப்புணர்வு. ஏன்னா மனம் திரும்புறோம், மனம் திரும்புங்கள்னு சொல்லுவாங்க. மனம் திருந்திடு, நீ என்னமோ தப்பு பண்ணு, அது அது தப்பு தப்பு தான், அது இல்லைன்னு சொல்லல. ஆனா தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கிறமேன்னு சொல்லி அந்த ஃபீல் உனக்கு வந்துருச்சுன்னா நீ மனசு மாத்தணும், மனசு மனம் திரும்பணும். நீ மனம் திரும்பினாதான் உன் ஆன்மாவுக்கு ஒரு விழிப்புணர்வு வரும். என்னமோ நல்ல விஷயங்கள் நடக்குது, எஸ், அப்ப இதுதான் நல்லதா, அப்ப இத்தனை நாள் வந்தது குப்பையா? ஸோ குப்பையை தான் நம்ம வந்து பொக்கிஷம்னு நினைச்சோமா? அப்ப இது வந்து பொக்கிஷம் இல்லை, இது குப்பை அப்படின்னு அப்பதான் அந்த ஆன்மாவுக்கே தெரியுது. அப்போ அந்த ஆன்மாவுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுத்துட்டா அந்த ஆன்மா நம்ம கடவுளுடைய ஆன்மா கூட கனெக்ட் கனெக்ட் ஆகுது. கனெக்டிவிட்டி எல்லாமே இங்க ஒரு கனெக்ஷன். இப்போ நான் இந்த இடத்துல என்னுடைய ரூம்ல நான் பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்க உங்க வீட்டுல நீங்க கேட்குறீங்க, உங்க ரூம்ல கேட்குறீங்க, மொட்டை மாடியில கேட்குறீங்க, வாக்கிங் போகும்போது கேட்குறீங்க. அப்போ ஏதோ ஒரு கனெக்ஷன். எஸ், என்ன அது? ஏதோ ஒரு நெட்வொர்க்குடைய கனெக்ஷன், ரைட்டா? அப்போ கனெக்டிவிட்டி இருந்துகிட்டே இருக்குது. இப்போ நான் இங்கேருந்து ஒரு ஒயர் கொடுத்து உங்களை கேட்க சொல்றேன்னா இல்லை, நான் இருக்கிற ஊர் இங்கே, நீங்க இருக்கிற ஊர் அங்கே. நான் இருக்கிறது இந்தியா, நீங்க இருக்கிறது ஸ்ரீலங்கா. நான் இருக்கிறது இங்கே, நீங்க இருக்கிறது ஆஸ்திரேலியா. ஸோ எத்தனையோ கண்ட்ரீஸ்லேயும் நம்ம அன்பேசாய் ஆடியோவை கேட்குறாங்க. அப்போ என்ன, ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்கு. அதுதான் செல்லுலார் கனெக்ஷன். அதே போல அதே போல கடவுளுடைய ஆன்மாவுக்கும் நம்மளுடைய ஆன்மாவுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு. அந்த கனெக்ஷன் எப்போ வரும் அப்படின்னா, உன்னுடைய ஆன்மா விழிப்புணர்வு நிலையில இருக்கும்போது மட்டும்தான் அந்த கனெக்ஷன் கிடைக்கும். இல்லைன்னா there is no use. நீங்க போனை வாங்கிட்டீங்க, ஒரு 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 பெரிய ஐஃபோன், ஒரு எழுபதாயிரம் எண்பதாயிரம். என்கிட்ட சொல்லுவாங்க, இங்க நீங்க வீடியோலாம் பண்ணும்போது ஐஃபோன் யூஸ் பண்ணுங்க, ஆப்பிள் லேப்டாப் யூஸ் பண்ணுங்க. நான் தான் சொன்னேன், என்னுடைய உறவுகள் ஐஃபோன் யூஸ் பண்றவங்களும் ஆப்பிள் லேப்டாப் யூஸ் பண்றவங்களும் இல்லை.
நான் என்ன ஃபோன் யூஸ் பண்ணுறேனோ அந்த ஃபோனை யூஸ் பண்ணுறவங்க தான் அப்படின்னு. அந்த இடத்துல அது எப்படி நான் சொன்னேனே தெரியல. சில இடத்துல ஆர்கியூ பண்ண மாட்டேன். ஆனால் என்னுடைய உறவுகள் அவருக்கு ஒன்றும் புரியல, நம்ம நம்ம ஒன்று சொன்னால் இவர் ஒன்று சொல்கிறாரே அப்படின்னு. இல்லை இல்லை ப்ரோ, ரொம்ப கூல் கூல் ஆகுங்க, இல்லை நான் சொன்னேன் நீங்கள் வந்து இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது இப்போல்லாம் இன்னும் கொஞ்சம் இல்லைங்க போதும், அவங்களோட ஒன்றா நம்ம இருக்கணும், நாம் தனியால தெரியக்கூடாது, அது என் உறவுக்கு பிடிக்காது, என் உறவு அப்படிப்பட்டது இல்லை அப்படின்னு. அவர் உடனே வந்து அவர் என்ன நினைச்சாருன்னு தெரியல, ஒரு ஷேக்கன் கொடுத்துட்டு, இவன் ஏதோ ஒரு எமோஷனல் இருக்கா, இவங்கிட்ட பேசுனா அது வேலைக்காகாதுன்னு. இப்போ என்ன சொல்ல வரேன்னா, ஒரு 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 விலை உயர்ந்த ஃபோனை வாங்கியாச்சுப்பா, ரைட், அதுக்கு ஏதாவது ஒன்று கனெக்ஷன் கொடுத்தாதான் அந்த ஃபோன் யூஸ் ஆகும். ஒன்று சிம்மை ஆக்டிவேட் போடு, இல்லைன்னா ஆப்பிள் ஃபோனில் இருக்கக்கூடிய அந்த வைஃபையை கனெக்ட் பண்ணு, இல்லைன்னா உன் ஃபோன் வந்து சும்மா தான் இருக்கும். அப்போ கனெக்டிவிட்டி இப்போ எப்படி இருக்குதுன்னா, ஒரு ஃபோன் இருக்குது, கனெக்ஷன் இல்லாமல் இருக்கிற மாதிரி தான் நம்மளுடைய ஆன்மாவும் கடவுளுடைய ஆன்மாவும் கனெக்ட் இல்லாமல் இருக்குது. ஆன்மா இருக்கு, எனக்கும் ஆன்மா இருக்குது, கடவுளுக்கும் ஆன்மா இருக்குது. ஸோ ஃபோன் என்கிட்டையும் ஐஃபோன் இருக்குது, செல்லுலார் கனெக்ட் இருக்குது, ஆனால் ரெண்டுத்துக்கும் கனெக்ட் ஆகலை. கனெக்ட் ஆனதான் ஆக்டிவேட் ஆகும். அப்போ நம்மளுடைய அந்த ஆன்மா எப்போ ஆக்டிவேட் ஆகும் அப்படின்னா, நல்ல விஷயங்களை நம்ம செய்வதன் மூலமா. இப்போ நான் ஆயிரம் விஷயங்கள் சொல்றேன், லட்சம் சொல்றேன், கோடி சொல்றேன், அதுல பத்து சதவீதம் உங்களுக்கு விழிப்புணர்வு நிலையில இருந்து அதை நீங்க கேட்டீங்கன்னா உங்க ஆன்மாவுக்கு ஒரு ஸ்டார்ட் அப் கிடைக்கும். ஸ்டார்ட் அப், இது ஆன்மாவுக்கு ஒரு ஸ்டார்ட் அப் கிடைக்கும். ஸோ அதுதான் இங்க நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம். அந்த ஸ்டார்ட் அப் வந்து ஸ்டார்ட் பண்றது தான். ஸ்டார்ட் அப்னாவே ஆரம்ப நிலை. ஆனா அது ஆரம்பிக்காத வரைக்கும் there is no use. SIM card போட்டாதான் ஆக்டிவேட் ஆகும் அப்படின்னு நம்ம அந்த மொபைலுக்கு உயிர் கொடுக்குற மாதிரி உன்னுடைய ஆன்மா எப்போ ஆக்டிவேட் ஆகுதுன்னா, நீ மனம் திரும்பணும், நீ செய்யக்கூடிய தவறுகள் அத்தனையும் நிறுத்தணும், நீ செய்தது பாவம்னு சொல்லி ஃபீல் பண்ணணும், உணரணும். இதையெல்லாம் செஞ்சாதான் உன்னுடைய ஆன்மா ஆக்டிவேட் ஆகும். எந்த நெட்வொர்க் கூட? கடவுள் அப்படின்ற ஒரு நெட்வொர்க் கூட ஆக்டிவேட் ஆகும். இல்லைன்னா ஜஸ்ட் லைக் that இப்போ எப்படி இருப்போம், அதே போலதான் அடுத்த ஜென்மத்தையும் நாம எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும்.
ஸோ இதுதான் நாம செய்ய வேண்டிய மிக முக்கிய ஒரு பணி. ஆக்டிவேட் செய்யணும். என்னப்பா ஆக்டிவேட் செய்யணும்? அப்போ இது வரைக்கும் நான் ஆக்டிவேட் பண்ணலையா? எஸ், இது வரைக்கும் ஆக்டிவேட் பண்ணலை. உடம்பு இருக்குது, மனசு இருக்குது, எல்லாம் இருக்கு. ஆனா எதையுமே நம்ம சரியா பயன்படுத்திக்கல. பயன்படுத்தினாதான் அது பயன் கொடுக்கும். பயன்படுத்தாம இருந்தா அது எப்படி பயன் கொடுக்கும்? ஸோ ஒரு பொருளை வாங்கினா நம்ம என்ன பண்றோம்? பயன்படுத்துறோம். பயன்படுத்தாம அந்த பொருளை அப்படியே வச்சுட்டு இருந்தா என்ன ஆகும்? பயன்படுத்தி வரக்கூடிய பிரச்சனையை விட பயன்படுத்தாம வரக்கூடிய பிரச்சனை பயங்கரமா இருக்கும். ஸோ ஒவ்வொரு மனுஷனுடைய ஆன்மாவையும் அவன் பயன்படுத்திக்கவே இல்லை. ஏன்னா இந்த உடல் கொடுக்கக்கூடிய இன்பத்தினால அந்த ஆன்மா ஒதுங்கி பதுங்கி பயந்து இதுதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி ஒரு ஓரமா நிக்குது. ஒரு ஓரமா நிக்குது. ஏன் பயந்து போய் நிக்குது? ஸோ பயந்து போய் நின்னது என்னாச்சு? இதுதான் வாழ்க்கைன்னு சொல்லி அதை பழகிடுச்சு. அதுக்கு பழக்கத்துக்கு கொண்டு வந்துடுச்சு. அப்ப பழக்கத்துக்கு கொண்டு வந்தது யாரு? நம்ம மனசு. ஏன் நம்ம மனசு அப்படிப்பட்ட ஒரு ஆ புனிதமான ஆன்மாவை ஒரு ஓரங்கட்டி வச்சிடுச்சு, ஒரு வலிமையான ஒரு ஆன்மாவை ஓரங்கட்டி வச்சிடுச்சு அப்படின்னு கேட்டா, நாம உலகத்தின் பின்னாடி ஓடுறதால இதுதான் அப்படின்னு சொல்லி அது ரெடி ஆயிடுச்சு. இதுதான் ஒரு பெரிய ஒரு விஷயமே. அதாவது இங்க திறமையான பெண்கள் இருப்பாங்க, நல்ல போல்டான பெண்கள், காலேஜ் படிக்கும்போது, ஸ்கூல் படிக்கும்போது. இவங்க ஆஃப்டர் மேரேஜ் லைஃப்ல எப்படி இருப்பாங்கன்னா, அதே போல்ட்னஸ் இருந்துச்சுன்னா லைஃப்ல டெவலப் ஆயிடுவாங்க. ஒருவேளை பயந்து நடுங்கி இருந்தாங்கன்னா ஏற்கனவே அந்த அந்த போல்ட்னஸ், தைரியம், அந்த மனோபலம் எல்லாமே மேரேஜுக்கு அப்புறம் டோட்டலாக மாறிடும். சில மாறாம இருக்கிறவங்க ஜெயிச்சிட்டாங்க. மாறினவங்க ஓ இதுதான் வாழ்க்கை, இப்படிதான் இருக்கணும்ல இருக்கு, இதுக்குள்ளதான் வாழணும்ல இருக்கு, இதை தாண்டி வாழக்கூடாது போல இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களே ஒரு தப்பான வாழ்க்கைக்குள்ள ஃப்ரேம் பண்ணிடுவாங்க. அப்போ இதுவரைக்கும் இருந்த திறமைகள் அத்தனையுமே நறுக்கப்பட்டது, புதைக்கப்பட்டது. இப்ப மறுபடியும் அவங்கள வந்து சில விஷயத்த சொல்லுவதன் மூலமாக அவங்கள கொண்டு வர்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடும். ஏன்னா கிட்டத்தட்ட பல வருஷங்கள் அதில் ஊறி போயிட்டாங்க. ஒரு நாற்பத்தி அஞ்சு ஐம்பது வயசு ஒரு அம்மா, அந்த அம்மா வந்து சொல்லும்போது அவ்வளோ கண்ணீர். அவங்க ஸ்போர்ட்ஸில் வந்து ஒரு பெரிய ஒரு அத்லெட்டிக், ஸ்போர்ட்ஸில் நல்ல ஒரு இது, ஏகப்பட்ட ப்ரைஸ், எத்தனை காம்படிஷன்ஸ், ஸ்கூல்ல இருந்து காலேஜில் இருந்து ஸ்டேட் லெவல் வரைக்கும்.
அவங்க வந்து இப்போ இதில் ஃபாரின்ல செட்டில் ஆயிருக்காங்க. அவங்க வந்து ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி சொன்னாங்க, அவங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் அனுப்புகிறாங்க. அந்த இதெல்லாம் தம்பி இப்படி இருந்தது அப்படி இருந்தது, ஆனால் இப்போ எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு இருபது வருஷம் கல்யாணம், இருபது I think இருபத்தஞ்சு இருபத்தாறு வயசுல நடந்திருக்குது. அவங்களுக்கு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ், கிட்டத்தட்ட இருபது வருஷம் வாழ்க்கையில் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த திறமையை பயன்படுத்திக்காம நாமளா இப்படிலாம் ஓடணும், இப்போ நடக்கவே மூச்சு வாங்குது. ஆனால் அந்த அளவுக்கு ஓடி காம்படிஷனை வின் பண்ணக்கூடிய ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனுடைய நிலைமைய அப்படி இருக்குதுன்னா, அப்படிலாம் இல்லாத ஒரு பர்சனுடைய நிலைமை எப்படி இருக்குன்றது பாருங்க. அப்ப நம்ம பழகிட்டோம், திஸ் இது ஒண்ணுதான்ப்பா நம்ம வாழ்க்கை, இதை தாண்டி வாழ்க்கையே இல்லை அப்படின்னு சொல்லி பழகி தொலைச்சிட்டோம். பழகிட்டோம், தொலைச்சிட்டோம். எதை? திறமையை தொலைச்சோம், பயத்தை தைரியத்தை தொலைச்சோம், தன்மானத்தை தொலைச்சோம், ஃபைனலி வாழ்க்கையையே தொலைச்சோம். நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், எங்க இருந்தாலும் எப்பேற்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் நீங்க நீங்களா இருக்கிற வரைக்கும் உங்களை யாராலையும் அசைக்கவே முடியாது. விட்டு கொடுத்து வாழ்றது தப்பே இல்லை, விட்டு கொடுத்து வாழ்றது தப்பே கிடையாது, விட்டு கொடுக்கறது ரொம்ப நல்லது. ஆனா ஓரளவுக்கு மேல விட்டு கொடுத்தோம் அப்படின்னா நாம நம்மளே அடுத்தவனுக்கு விட்டு கொடுத்துருவோம். நாம இன்னொருத்தனுக்கு அடிமையா மாறக்கூடிய வாழ்க்கைய விரும்ப ஆரம்பிச்சிடுவோம். இந்த அடிமை வாழ்க்கையே எனக்கு போதும்னு நினைக்கிற அளவுக்கு நம்ம வாழ்ந்துடுவோம். அப்போ உங்களுடைய ஆன்மா அடிமை ஆனதால நீங்களும் அடிமையாயிட்டீங்க, நீங்களும் அடிமையாயிட்டீங்க. அப்போ உங்க ஆன்மாவுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுத்துட்டா அது கடவுள் கூட கனெக்ட் பண்ணும். அப்போ உனக்கு ஏத்த ஒரு சூழ்நிலையை அது உருவாக்கும். அதுல இருந்து நீ வெற்றி படிக்கட்டுகளை ஏறி உச்சத்துல கொடிய நட்டு வச்சு உன்னுடைய உறுதியான ஒரு வாழ்க்கையைய நீ புரிய வைக்கலாம். யாருக்கு? மற்றவங்களுக்கெல்லாம் இல்லை. ஒன்னு புரிஞ்சுக்கோங்க, மற்றவங்களுக்காக வாழக்கூடிய வாழ்க்கை கெட்டு போயிடும். உங்களுக்கான வாழ்க்கைய நீங்க வாழுங்க. உங்களுக்கு பின்னாடி ஆயிரம் பேர் வருவாங்க. நீங்க மற்றவங்களுக்காக நான் வாழணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும்னு நினைச்சா நீ உங்க பின்னாடி நீங்க தனியா அனுப்பிங்க. அப்ப யோசிப்பீங்க, இவ்வளவு தூரம் பட்டது எல்லாமே வீணாயிடுச்சு அப்படின்னு. ஸோ உங்க வாழ்க்கை நீங்க வாழுங்க, நீங்க தான் ராஜா. ஆனா சரியான முறையில வாழணும். அந்த ஆன்மாவை ஆக்டிவேட் பண்ணல அப்படின்னா சும்மா டம்மியாவே ஒரு மனுஷனா வாழ்ந்துருவோம். பத்தோட பதினொன்னா வாழ்றது பெஸ்டா, இல்ல பத்துல ஒண்ணு முதல்ல ஆளா நிக்கணும்ன்றது பெஸ்டா? ஆசைப்பட்டா மட்டும் பத்தாது, அதற்கு உண்டான வழிகளை யார் பாப்பா?
யார் பாப்பா? நாம தான் பார்க்கணும். ஏன்னா உன் வாழ்க்கைக்கு நீ தான் பொறுப்பு. உன் வாழ்க்கை உன் கையில, உன் வாழ்க்கை பிறர் கையில இல்லை, உன் வாழ்க்கை உன் கையில. நீ வாழ்க்கைய நல்லபடியா ஆரம்பி. உனக்கு நல்ல நல்ல உள்ளங்கள் உன்னை ஆசீர்வதிக்கும். இன்னைக்கு எத்தனையோ நல்ல உள்ளங்கள் என்ன சொல்ற, நல்லவர்கள் ஆசீர்வதிக்கப்படணும், நல்லவர்கள் வாழ்க்கை வாழணும் அப்படின்னு. நீ நல்லவனா இருந்தா வாழுவ, நீ மோசமானவனா இருந்தா நீ வாழவே முடியாது. கரெக்டா? நீ மோசமானவனா இருந்தா வாழவே முடியாது. நீ யாருக்கும் உண்மை இல்லாதவனா இருந்தா வாழ முடியாது. உன் மனசாட்சிக்கு தெரியும் நீ நல்லவனா கெட்டவனா அயோக்கியனா அப்படின்னு தெரியும். நீ அயோக்கியனா இருந்தா கூட கவலைப்படாத, நீ யோக்கியனா மாறதுக்கு வழியை பாரு. நான் அயோக்கியன்னு சொல்லிக்கிட்டு நீங்க நிக்காத. எல்லா மனுஷங்களும் ஏதோ ஒரு இடத்துல மோசமா தான் இருக்காங்க. ஆனா அவங்களுக்குள்ள நாம இந்த விஷயத்த செய்யறோமேன்னு சொல்லி ஒரு கடவுள் ஒரு பாடத்தை கொடுக்க ஆரம்பிக்கிறாருன்னா நீ ஏன் யோக்கியமா இருக்க கூடாதுன்னா நீ யோக்கியமானவனா மாறு. நான் அயோக்கிய, நான் அப்படி இப்படி சொல்லி நிக்காத. உன்னால எவ்வளவுக்கு எவ்வளவு நீ மாத்திக்க முடியுமோ மாத்திக்கோ. இல்லைன்னா காலம் கொடுமையானது, வரக்கூடிய காலம் மோசமானது. உன்னை தப்பான வழிகளையே அந்த காலம் நடத்துற மாதிரி உனக்கு ஒரு பாடத்தை அது கத்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். சும்மா விட்டுறாது உன்னை. நீ தப்பிக்க முடியாது, நீ தப்பிக்கவே முடியாது, எந்த காலத்திலையும் தப்பிக்க முடியாது. தப்பு செஞ்சா திருத்திக்கோ, அடுத்தவங்களுக்காக திருந்தாத, உனக்காக நீ திருந்து. திரும்பவும் சொல்ற, உனக்கான வாழ்க்கையை நீ வாழு, உனக்கான சந்தோஷம் எதுன்றதை தேடு, உனக்கான நிம்மதி ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். உலகம் கொடுக்கக்கூடிய சந்தோஷத்தை தூக்கி வேண்டான்னு சொல்லு. அப்பதான் தூங்கிக்கிட்டு இருந்த ஆன்மா விழிப்புணர்வோட வந்து நின்று அது இன்னும் பல மடங்கு பல மடங்கு உன்னை உயர்த்தி ஒரு உயரத்துக்கே கொண்டு போய் உட்கார வைக்கும், ஆசை பார்க்கும். உண்மையில சொன்னா பல வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சந்தோஷன்றது வேற, இப்ப இருக்கக்கூடிய சந்தோஷம் அப்படின்றது வேற. மனப்பூர்வமா இத மனசுல பதிய வச்சுக்கோங்க. பதிய வச்சுக்கிட்டா அடுத்தது என்ன செய்ய போறோன்றது நம்ம ஈஸியா தெரிஞ்சிடும். நிறைய பேருக்கு நான் எப்படி வந்து செயல்படுத்துறதுன்னு தெரியலையே, ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. சொல்லக்கூடிய விஷயத்த கவனமா கேளுங்க, அதுக்கப்புறம் அதுவே உங்களை ஆட்டோமேட்டிக்கா வழி நடத்தும். அப்ப இது வரைக்கும் லிஸ்ட் கொடுங்க, என்னென்னலாம் எது எது பின்னாடிலாம் நம்ம ஓடணும், எதெல்லாம் அசிங்கம், எதெல்லாம் நல்லது. சாக்கடை பின்னாடி எவ்வளோ ஓடணும், ஒரு நல்ல தூய்மையான நதி புனித நீர்ல எவ்வளோ ஓடணும், இது எல்லாத்தையும் ஒரு ரீகால்குலேட் பண்ண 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 என்ன ஆகும் அப்படின்னா, அந்த இடத்துல ஒரு பாடத்தை கொடுக்கும். ஓகே, இதற்கு பின்னாடி ஓடுனா அசிங்கம், இதற்கு பின்னாடி ஓடுனா அது கடவுளுக்கு நாம செய்யக்கூடிய ஒரு நம்பிக்கை துரோகம். கடவுளுக்கு செய்யக்கூடிய நம்பிக்கை துரோகம், மனிதனுக்கு செய்யக்கூடிய நம்பிக்கை துரோகம் இல்லை, கடவுளுக்கு செய்யக்கூடிய மனி நம்பிக்கை துரோகம். அதாவது நாம் ஒரு தப்பு பண்ணோம்னா மனுஷனை பார்த்து பயப்படவே வேண்டாம், கடவுளை பார்த்து பயப்படு. ஒரு மனுஷனுக்கு நீ துரோகம் செய்யறன்னா நீ மனுஷனுக்கு துரோகம் செய்யறதா நினைக்காத, கடவுளுக்கு நீ துரோகம் செய்யற மாதிரி நினை. நீ ஏதோ தப்பு பண்ணனா கடவுள் உனக்காக வருந்துவார், உனக்காக கண்ணீர் விடுவார் நினை. அப்போ உன்னுடைய உன்னுடைய வழிகள் அத்தனையுமே ரொம்ப சிறப்பா இருக்கும், ரொம்ப அடுத்த கட்டத்துக்கு போவதற்கு உண்டான வழியா கூட இருக்கும். அப்போ ஒரு உறுதிமொழி எடுக்கலாமா? நம்பிக்கை துரோகம் மனுஷனுக்கு பண்றதை பத்தி கவலைப்பட மாட்டேன், ஆனா கடவுளுக்கு நம்பிக்கை துரோகம் செய்ய மாட்டேன். அப்ப கடவுள் படைச்ச படைக்கப்பட்டவன் தான் மனிதன், கடவுளால படைச்சவன் தான் மனுஷன். ஓகேவா? அப்போ ஒரு மனுஷனுக்கு செய்யக்கூடிய துரோகம் கடவுளுக்கு செய்யக்கூடிய துரோகம், உனக்கு செய்யக்கூடிய துரோகம் கடவுளுக்கு செய்யக்கூடிய துரோகம். இங்க தண்ணி அடிக்கிறாங்கல்ல அவங்களுக்கு சொல்றேன், இங்க தற்கொலை பண்ணணும்னு நினைக்கிறாங்கல்ல அவங்களுக்கு சொல்றேன். முதல்ல இந்த மாதிரியான சிந்தனையில இருந்து வெளியில வாங்க. உலகம் உங்களை அரவணைக்க, உங்களை ஆதரிக்க, உங்களை உற்சாகப்படுத்த, இரண்டு கைகளையும் தட்டி ஆரவாரம் செய்ய காத்து கொண்டு இருக்கிறது. கடவுள் தான் இந்த மனிதர்கள் மூலமா உங்க கூட இருந்து உங்களை வழி நடத்துவதற்கு உண்டான அத்தனை முயற்சிகளையும் அவர் செய்து கொண்டு இருக்கிறார். கடவுளோட கருணை பெருசுங்க. அவருடைய பார்வை நம்ம மேல படணும். பட்டுச்சுன்னா உங்க வாழ்க்கை பெரிய அளவுல மாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால கடவுளுக்கு நன்றிகளை சொல்லி உங்க ஆன்மா ஆக்டிவேட் பண்ணணும்னு சொல்லி நல்ல மனசை படைக்கணும், நல்ல மனசை கொடுக்கணும்னு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.